ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Madras High Court recruitment cut off prediction பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். இது வந்து tamilnadu ட்டில் உள்ள முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து வேகன்சி நோட்டிஃபிகேஷன் போட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இவ்வளோ வேகன்சின்னு அனௌன்ஸ் பண்ணி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. சரிங்களா? கொஸ்டினோட வந்து டஃப்னஸ் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்னது என்னென்னா ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. சரிங்களா? ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் லெவல் தான். சயின்ஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, மற்றபடி எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ வந்து நான் விசாரித்த வரைக்கும், ஸ்டாஃப்ஸு எக்ஸாம் எழுதினவங்க எல்லாரும் விசாரித்த வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப easy. So eighty to eighty five வந்து நார்மலாக எடுத்துடலாம் அப்படின்றாங்க. படிக்காதவங்க வேணால் செவன்ட்டி டு எயிட்டி எடுக்கலாம். நல்லா படித்தவங்க வந்து எயிட்டி எயிட்டி ஃபைவ்ன்றது நார்மலாகவே எடுத்துடலாம். அதாவது அவங்க நார்மலாக அட்டன் பண்ணாலே அவங்க எயிட்டி எயிட்டி ஃபைவ் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. ஸோ வந்து கட் ஆஃப் வந்து நியர்லி வந்து எவ்வளோ எப்படி இருக்குன்றதை வந்து வேக்கன்சி பொறுத்து, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேக்கன்சியை பொறுத்து மாறும். இதில் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்குது, அப்புறம் வைவா வாய்ஸ் இருக்குது. சரிங்களா? அதை பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து ஃபைனல் வந்து ரேங்க் வந்து மாறும். பட் நீங்கள் இப்போ ப்ராக்டிக்கலுக்கும் வைவா வாய்ஸ்க்கும் போகிறதுக்கான கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். சரிங்களா? இதில் வந்து இரநூ நூறுக்கு எவ்வளோ மார்க்கும், ப்ராக்டிக்கல் ப்ளஸ் வைவா வாய்ஸில் செவன்ட்டி ப்ளஸ் தேர்ட்டின்னு சொல்லிட்டு அதில் எவ்வளோ மார்க்கும் சேர்த்து டோட்டலாக டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து ஒரு rank list prepared, merit list prepare பண்ணி உங்களுக்கு வந்து போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் வந்து போடுவாங்க. சரிங்களா? இதில் இன்னொரு நம்ம நல்ல விஷயம் என்னென்னா, குரூப் ஃபோர் ஜூனியர் அசிஸ்டன்ட் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க எல்லாம் இதில் எழுதியிருந்தாங்கன்னா, எழுதிருக்க மாட்டாங்க மேக்ஸிமம். ஏன்னா இதில் அந்த வாட்ச்மேன், மசால்ச்சி இதெல்லாம் அவங்களாம் மேக்ஸிமம் வரமாட்டாங்க. அவங்க வந்து junior assistant, senior bailiff, senior bailiff, junior bailiff, xerox operator இந்த மாதிரி போஸ்டிங் வேணால் வந்திருப்பாங்க. ஸோ வந்து அவங்களோட காம்படிஷன் வந்து இங்கே வந்து கிடையாது. அவங்க வந்து சுத்தமாக இங்கே வரமாட்டாங்க. ஸோ நார்மலாக ஒரு மீடி மீடியமாக லெவல் படித்து எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ வாங்க நம்ம வந்து டிஸ் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சி அப்புறம் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து category A, category B, category A category பின்னு வைங்க. கேட்டகரி ஏ வந்து S S C level, category B வந்து உங்களுக்கு வந்து எயித் லெவல். கேட்டகரி ஏல வந்து copyist, attender, office assistant, examiner, junior bailiff, process writer, xerox operator. Category B வந்து cleanliness worker, gardener, sweeper cum masalchi, masalchi watchman, waterman, masalchi தனியாக. சரிங்களா? இது கூட டிரைவரும் வருவார். சரிங்களா? இது கூட டிரைவரும் வருவார். எயித் ஸ்டாண்டர்ட் லெவல் தான். சரிங்களா? ஸோ டிரைவர்ன்றது ஸ்கில், டிரைவர் ஸ்கில் வந்து தேவைப்படும். அவங்க வந்து எல்எம்இ வந்து வச்சுருக்கணும். சரிங்களா? மேக்ஸிமம் டிரைவருக்கு வந்து இன்னும் கட் ஆஃப் வந்து ஒரு அஞ்சு பத்து கூட குறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்களாம் வந்து டிரைவிங் ஒர்க் பார்த்துட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து எக்ஸாம்னு வந்து சொல்லி எழுதியிருப்பாங்க. இல்லை யாரும் நல்லா வெல் குவாலிஃபைடு டிரைவராக இருக்கிறவங்க யாரும் நல்லா படித்து எக்ஸாமுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கணுன்றது ரொம்ப ரொம்ப ரேர். ஏதோ நூற்றுல ஆயிரத்தில் ஒருத்தவங்க தான் இருப்பாங்க அப்படி. ஸோ வந்து நாம் வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வந்து வேக்கன்சி பார்ப்போம். பொறுமையாக பாருங்கள். நான் பொறுமையாக வீடியோ ப்ளே பண்ணுறேன், பொறுமையாக பாருங்கள். என்னால் ஒவ்வொன்றுக்கும் வந்து எவ்வளோன்னு சொல்ல முடியாது. பட் அரியலூர் வந்து முப்பத்தொம்போது, chennai வந்து நூற்றி எண்பத்தி ஒன்று, கோயம்புத்தூர் வந்து நூற்றி நாலு, சரிங்களா? கடலூர் வந்து அறுபத்தொன்று, தருமபுரி வந்து நாற்பது, திண்டுக்கல் வந்து ஐம்பத்தஞ்சு, ஈரோடு வந்து எழுபத்தொம்போது, காஞ்சிபுரம் வந்து நூற்றி ஒன்று, கன்னியாகுமரி வந்து அறுபத்தி அஞ்சு, கரூர் வந்து இருபத்தி நாலு, கிருஷ்ணகிரி வந்து ஐம்பத்தொம்போது, மதுரை வந்து எண்பத்தி மூணு, அது சாரி எழுபத்தி மூணு, நாகப்பட்டினம் வந்து நூற்றி இருபது, நாமக்கல் வந்து முப்பத் நாற்பத்தொன்று, பெரம்பலூர் ஏழு, புதுக்கோட்டை வந்து ஐம்பத்தி நாலு, ராமநாதபுரம் வந்து முப்பத்தி ஒம்பது, சேலம் வந்து நூற்றி இருபது, சிவகங்கை வந்து தொண்ணூற்றி ஒன்று, தஞ்சாவூர் அறுபத்தி ஆறு, தேனி வந்து முப்பத்தி ரெண்டு, நீலகிரி வந்து முப்பத்தி மூணு, தூத்துக்குடி வந்து அறுபத்தி ஒன்று, திருச்சிராப்பள்ளி வந்து எண்பத்தி ஒன்று, திருநெல்வேலி வந்து எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு, திருப்பூர் வந்து அறுபத்தெட்டு நூற்றி நூற்றி முப்ப பதினெட்டு, திருவள்ளூர் வந்து திருவள்ளூர் வந்து நூற்றி ஆறு, திருவாரூர் வந்து இருபத்தி மூணு, திருவண்ணாமலை வந்து அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு, வேலூர் வந்து ஐம்பத்தி மூணு, விழுப்புரம் எண்பத்தி நாலு, விருதுநகர் வந்து ஐம்பத்தி ஏழு. டோட்டலாக வந்து ஆயிரத்தி நூற்றி ரெண்டு, ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு. கேட்டகரி ஏ, கேட்டகரி பி. சரிங்களா? Category A, category B. இப்போ இதில் வந்து கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து பாருங்க. கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து பாருங்க. கேட்டகரி ஏ வந்து எண்பத்தி மூணு வரும். ஏன்னா கேட்டகரி ஏன்றவங்க எஸ்எஸ்எல்சி குவாலிஃபிகேஷன், அவங்க வந்து கம்பல்சரி வந்து நல்லாவே படிச்சுட்டு வந்திருப்பாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருப்பாங்க. கேட்டகரி பி வந்து eighth level eighth level apply பண்ணும்போது என்னடா நீ நியூஸ்லலாம் படிச்சு படிச்சிருப்பீங்க, வாட்ச்மேன் வேலைக்கு இன்ஜினியர் அப்ளை பண்ணுறாரு, எல்லாமே இருக்கும். இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ப்ரெஸ்டேஜ் பார்ப்பாங்க, அதை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க படிச்சிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் இந்த போஸ்ட்டுக்கு அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்கன்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஏ கேட்டகரி தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து ஒரு டிகிரி லெவல் அதுக்கு கீழே உள்ளவங்க மட்டும்தான் கேட்டகரி பி வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் மாறலாம், சரிங்களா? இது வந்து மாறலாம். ஆனால் கேட்டகரி ஏ கண்டிப்பாக வந்து எண்பத்தி மூணுக்கு மேலே தான் இருக்கும், கேட்டகரி பி வந்து எழுபத்தெட்டுக்கு மேலே தான் இருக்கும். இதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேக்கன்சியில் எந்த கேட்டகரியில் எங்கே வேக்கன்சி அதிகமாக இருக்கோ அங்கே ஒன்று இல்லை ரெண்டு வேகன்சி அதிகமாக இருந்துன்னா மைனஸ் ஒன்று இல்லை மைனஸ் ரெண்டாக இருக்கலாம். சரிங்களா? மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு கேட்டகரி ஏல வேகன்சி அதிகமாக இருந்தால் இப்படி வரும், கேட்டகரி பியில் இப்படி வரும். சரிங்களா? ஸோ மோராலெஸ் வந்து நீங்கள் வந்து எண்பத்தி ஓவராலாக எண்பத்தி ரெண்டுலேருந்து அதுக்கு மேலே இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் குவாலிஃபை ஆக முடியும். ஏன்னா கொஸ்டினோட ஈஸியஸ்ட் பொறுத்து தான் சொல்கிறேன். சரிங்களா? ஈஸியஸ் ஈஸியஸ்ட்டாக இருந்ததுனால, ரொம்ப எளிமையாக இருந்ததுனால இப்படி தான் இருக்கும். இங்கே யாரும் எழுபது அறுபதுலாம் இருந்து கிடைக்குமான்றதெல்லாம் கொஞ்சம் டவுட்டு தான். சரிங்களா? எழுபதுன்றது டவுட்டு, எழுபத்தஞ்சுக்கு மேலேனா கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வந்துட்டாங்கன்னு அர்த்தம். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுக்கு மேலேனா அவங்க கன்ஃபார்ம் உள்ளே இருக்கிறாங்க, அவங்க எலிஜிபிலிட்டி இருக்கிறாங்க. ஒன் இஸ்ட் ஃபைவ்ல கூப்பிட்டாலும் நல்லா பாருங்க, ஒன் இஸ்ட் ஃபைவ்ல கூப்பிட்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் ஒன்றில் இரு ஆல்ரெடி ஒன்றில் இருக்கிறவங்களே உள்ளே போயிடுவாங்க. நீங்கள் என்னதான் உள்ளே வருவீங்க, என்னென்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வைவா வாய்ஸ் அப்படி ஏதாவது உள்ளே வரலாம். ஆனால் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சுக்குள்ளே இருந்தால் தான் கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் டாப் ரேங்க்குள்ளே இருப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிக்கலை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, உள்ளே வந்து ப்ராக்டிக்கல் நல்லா பண்ணிட்டீங்க, வைவாஸ் நல்லா பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மார்க் வந்து மேலே மார்க்கை எக்ஸாமில் மார்க் கம்மியாக இருந்தாலும் ப்ராக்டிக்கல் அண்ட் வைவா வாய்ஸில் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போஸ்டிங் வாங்குறதுக்கு சான்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எழுபத்தஞ்சுக்கு மேலே இருந்தாலே எலிஜிபிள் தான். எண்பதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் உள்ளவே வந்துட்டீங்க. எண்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு posting confirm. So cut off வந்து இதுதான் Madras High Court recruitment. Thank you friends.